முப்பத்தி மூன்றாம் சங்கீதம் பதினாறாம் வசனம். எந்த ராஜாவும் தன் சேனையின் மிகுதியால் ரட்சிக்கப்படான், சௌரியவானும் தன் பலத்தின் மிகுதியால் தப்பான். எந்த ராஜாவும் தன் சேனையின் மிகுதியினால் ரட்சிக்கப்படான். இந்த வசனத்துக்கு எடுத்துக்காட்டா யாரை பார்க்கலாம்? உலகத்திலே பெரிய சாம்ராஜ்யமாய், எகிப்துக்கு அடுத்து ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யமாய் விளங்கினதாக சொல்லப்படுகிற ஒரு சாம்ராஜ்யம் பாபிலோன் சாம்ராஜ்யம். அந்த பாபிலோன் சாம்ராஜ்யத்தை ஆண்ட Nebuchadnezzar, அவன் எல்லாவித தேசங்களையும் சிறைப்பிடித்து எல்லாரையும் அடிமையாக்கி மிகப்பெரிய வெற்றியை அடைந்தவனாய் அந்த பாபிலோன் மாகாணத்தில் சிறந்த ராஜாவாய் விளங்குகிறான். அவன் தன்னுடைய பேர் பிர பிரஸ்தாபத்துக்காக எதை எதையோ நாட்டி அழகு பார்த்தவன். அவ்வளவு தூரம் இருந்த ராஜா இஸ்ரவேலை சிறைப்பிடித்து இஸ்ரவேலுக்குள்ளாக இருக்கிற சில ஞானிகளை, சில கல்வியிலே தேர்ந்தவர்களை, அறிவிலே தேர்ந்தவர்களை தன்னுடைய ஆலோசனைக்காக ராஜ்யபாரத்தில் சில வேலைக்காக பயன்படுத்தும்படியாய் சில பேரை தெரிந்து கொண்டான். அதில் தெரிந்து கொண்ட ஒரு நபர் தான் தானியேல். அந்த தானியேலின் நிமித்தமாகவும் தானியேலுடைய சிநேகிதர்களாகிய அருமையான மூன்று சிநேகிதர்கள் அவர்கள் நிமித்தமாகவும் இந்த பாபிலோன் ராஜா வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவனை அறிகிறான். அருமையான தானியேலுடைய பேச்சினாலேயோ இல்லை அவருடைய சிநேகிதருடைய பேச்சினாலேயோ அல்ல, அவர்களுடைய செயல்கள் இவ்வளவு பெரிய பாபிலோன் ராஜாவை அறிய பண்ணினது. அந்த பாபிலோன் ராஜா உணர்ந்தார், எந்த ராஜாவும் தன் சேனையின் மிகுதியினால் ரட்சிக்கப்படவே மாட்டான். மனுஷனை ஆள யாராலையும் முடியாது, எல்லாரையும் ஆளுகை செய்ய ஒருவர் இருக்கிறார் என்பதை அந்த ராஜா உணர்ந்து கொண்டான். அவன் எழுதின அருமையான ஒரு புஸ்தகமே இருக்குது. தானியேல் புஸ்தகத்தில் நான்காம் அதிகாரம் நேபுகாத்நேச்சாரே எழுதினது. என்னென்னா எழுதியிருக்கிறாரு அப்படின்னு பார்ப்போமானால், தானியேல் நான்காம் அதிகாரம் இரண்டாம் மூன்றாம் வசனத்தை வாசிங்க. உன்னதமான தேவன் என்னிடத்தில் செய்த அடையாளங்களையும் அற்புதங்களையும் பிரசித்தப்படுத்துவது எனக்கு நன்மையாய் கண்டது. அவருடைய அடையாளங்கள் எவ்வளவு மகத்துவமும் அவருடைய அற்புதங்கள் எவ்வளவு வல்லமையுமாய் இருக்கிறது. அவருடைய ராஜ்யம் நித்திய ராஜ்யம், அவருடைய ஆளுகை தலைமுறை தலைமுறையாக நிற்கும். Nebuchadnezzar பாபிலோன் மாகாணத்தையே ஆண்ட ராஜா, உன்னதமான தேவன் அந்த ராஜாவுக்கு செய்ததை, அதாவது என்னிடத்தில் செய்த அற்புதங்களையும் அடையாளங்களையும் பிரசித்தப்படுத்துவது எனக்கு நலமாய் கண்டது. என்ன அற்புதம் அடையாளம் செய்தார்?
எல்லா வெற்றியையும் உலகத்தில் இருக்கிற எல்லா வித நாடுகளையும் பிடித்து சந்தோஷப்பட்ட இந்த பாபிலோன் ராஜா உன்னதமான தேவனத்திலிருந்து என்ன விதமான அற்புதத்தை அடையாளத்தை கண்டார். இன்னைக்கு அற்புதம் அடையாளம்னா எல்லாருமே நினைக்கிறது அப்படியே பெரிய ஆளா மாறிடணும், அப்படியே எனக்கு மட்டும்தான் எல்லாமே நடக்கணும், அதுதான் அற்புதம் அடையாளம்னு நினைப்பீங்க. ஆனா எல்லா விதத்திலும் வெற்றி பெற்ற இந்த ராஜாவுக்கு தேவன் செய்த அற்புதம் அடையாளம் என்னன்னு தெரியுமா? அவன் அதுல வியந்து தேவன் எவ்வளவு பெரியவர் என்பதை எழுதி வச்சிருக்கிறான். உலகம் முழுவதுக்கும் எழுதினான். அவரே மனுஷர்களிடத்துல ஆளுகை செய்கிறவர், மனுஷனை வேறு ஒருவனும் ஆளுகை செய்யவே முடியாது, தேவன்தான் ஆளுகை செய்ய வேண்டும் என்பதை உறுதியாக இந்த பூமியில திட்டப்படுத்தின ஒரு ராஜா இந்த பாபிலோன் ராஜா. அப்படி என்ன அற்புதம் நடந்தது? Nebuchadnezzar ஒரு நாள் தூங்கி கொண்டிருக்கும் போது அவருடைய கனவுல ஒரு சொப்பனம், அதாவது அவருடைய தூக்கத்துல ஒரு சொப்பனம் வருகிறது. என்ன சொப்பனம்னா, ஒரு பெரிய மரம், அடர்ந்து இருக்கிற பெரிய மரம், வானத்தை அளாவிய ஓங்கி வளர்ந்த மரம். அந்த மரத்துல பார்த்தீங்கன்னா அநேக பறவைகள் அந்த மரத்தின் மேல தங்கி இருக்குது. அந்த மரத்தின் நிழல்ல அநேக மிருகங்கள் வந்து தங்கி இருக்குது. மிருகங்களும் பறவைகளும் தங்கி இருக்குது. இலைகள் அவ்வளவு பசுமையா இருக்குது, அடர்த்தியா இருக்குது, கனிகள் இருக்குது. எந்த பக்கம் பார்த்தாலும் கனிகள் இல்லாதே இல்லை. அவ்வளவு எல்லா செழிப்பும் நிறைந்த அந்த மரம். இவன் பார்க்கும்போது அந்த கனவுலேயே அந்த மரம் அவ்வளவு அழகாகவும் அவ்வளவு உயரமாகவும் அவ்வளவு அடர்த்தியாகவும் பலமாகவும் இருக்கிறது. அது மிகுந்த சந்தோஷத்தை தந்துட்டு இருக்கு. அவன் பார்த்து கொண்டே இருக்கிறான். அவன் பார்த்து கொண்டிருக்கிற வேளையிலேயே அந்த மரத்துக்கான ஒரு வார்த்தை வருது, இந்த மரத்தை வெட்டு, இதன் கிளைகளை எல்லாம் தரித்து போடு என்று. அந்த வார்த்தை வந்த ஒரு இமை பொழுதுல அந்த மரம் வெட்டப்படுகிறது, கிளைகளெல்லாம் தரிக்கப்படுகிறது. அதில் இருக்கிற அந்த மரத்தில் தங்கியிருந்த பறவைகள் எல்லாம் வெளியில் செல்லுகிறது, மிருகங்கள் எல்லாம் அடித்து விரட்டு அப்படின்னு. எந்த இது இல்லாமல் மரத்தை முழுவதுமாக வெட்டி, வேறு இருக்கட்டும், வேரோட சேர்ந்த கொஞ்சம் அந்த தண்டு மட்டும் இருக்கட்டும், மற்றதெல்லாம் வெட்டி போடு என்று சொல்லி அதுக்கு பெரிய விலங்கிடப்பட்டு பூட்டப்படுகிறது. இதை கண்ட Nebuchadnezzar மிரண்டு பயந்து எந்திரிக்கிறான். அவன் எல்லாரிடத்துலையும் இதை கேட்கிறான். யார் யாருக்கெல்லாம் கேட்டான்னு வேதவசனம் சொல்கிறது பாருங்க. அந்த சொப்பனத்தின் அர்த்தத்தை இவர்களிடத்தெல்லாம் கேட்டானா. யார் யார் இடத்துலனா, தானியேல் நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனம். அப்பொழுது சாஸ்திரிகளும் ஜோசியரும் கல்தேயரும் குறி சொல்லுகிறவர்களும் என்னிடத்தில் வந்தார்கள். சொப்பனத்தை நான் அவர்களுக்கு சொன்னேன், ஆனாலும் அதன் அர்த்தத்தை எனக்கு தெரிவிக்க மாட்டாமற் போனார்கள். சாஸ்திரிகள், ஜோசியர்கள், கல்தேயர்கள், குறி சொல்லுகிறவர்கள் எல்லாரையும் அழைத்து சொப்பனத்தையே சொல்லிட்டான்.
அருமையான Nebuchadnezzar எல்லா சொப்பனத்தையும் சொல்லியாச்சு தான் கண்டதெல்லாம். ஆனாலும் அதன் அர்த்தத்தை யாராலையுமே சொல்ல முடியல. அப்பொழுதுதான் பாபிலோன் ராஜாவுக்கு நன்றாக தெரியுமே, ஏற்கனவே ஒரு சொப்பனத்தையும் அதன் அர்த்தத்தையும் சொல்லணும், சொல்லாத எல்லா ஞானிகளையும் அறிவாளிகளையும் ஜோசியர்களையும் கல்தேயர்களையும் கொலை செய்வேன் என்று சொன்னான். அப்படி ஒரு பெரிய சட்டத்தின் மத்தியில் தேவனுக்கு பயந்து வாழ்கிற தானியேல் அவன் கண்ட சொப்பனத்தையும் அதனுடைய அர்த்தத்தையும் சொன்ன அந்த நினைவு அவனுக்கு வருகிறது. மீண்டும் வண்ணமாக அந்த தானியேலை அழைக்கிறான். தானியேலுக்கு அங்கே பாபிலோனில் வைக்கப்பட்ட பெயர் என்னது பெயர்? பெல்தெசாட்சார். அப்படி பெயர் வைக்கப்பட்ட அவனை அழைக்கிறான். அழைச்சி, உன்னால் முடியும், உனக்குள்ள உன்னதமான பரிசுத்தவான்களுடைய ஆவிகள் உனக்குள்ள இருக்குது, ஆகவே நீ எனக்கு இந்த சொப்பனத்தை சொல்லு அப்படிங்கும்போது அவன் அந்த சொப்பனத்தை ராஜா சொல்லும்போதே தானியேலுக்கு நன்றாக விளங்கிவிட்டது. இந்த சொப்பனம் யாரை குறித்து பேசி கொண்டிருக்கிற ராஜாவை குறித்து தான். அப்போ தானியேல் ஒரு நாள் முழுவதும் நேரம் கேட்டு கலங்கி திகைத்து நம்முடைய ராஜாவுக்கா இந்த நிலைமை வரப்போகிறது என்பதை நினைத்து மறுநாள் வந்து அவனுக்கு அந்த சொப்பனத்தின் அர்த்தத்தை சொல்லுகிறான். சொல்லுகிற வேளை, அந்த ஓங்கி வளர்ந்த மரம், அந்த வானளாவிய மரம், அந்த அடர்த்தியான மரம் நீரே. நீர் இம்மட்டுமாய் எல்லாரும் வந்து உம்முடைய கிளைகளை தங்கவும் உம்முடைய நிழல்களை தங்கவும் எல்லாருக்கும் நீர் அடைக்கலம் கொடுத்தீர், வந்தீர். உம்முடைய ராஜ்யபாரம் மிகுந்த ராஜ்யபாரமாக இருக்குது, சிறந்த ராஜ்யபாரத்தை பண்ணினீர், எல்லாமே பண்ணினீர். ஆனாலும் நீர் ஒரு நாள் பெருமை கொள்வீர். பெருமை கொள்ளும் போது உம்முடைய ராஜ்யபாரம் உம்மை விட்டு போகும். உமக்கு என்ன உரமான இருதயம் கொடுக்கப்படும். இங்கே எழுதியிருக்கு பாருங்க, தானியேல் நான்காம் அதிகாரத்துல பதினாறாம் வசனத்தை வாசிங்க. அவனுடைய இருதயம் மனுஷ இருதயமா இராமல் மாறும்படி மிருக இருதயம் அவனுக்கு கொடுக்கப்பட கடவுது. இப்படி இருக்கிற அவன் மேல் ஏழு காலங்கள் கடந்து போக வேண்டும் என்று வேற சொல்லப்பட்டுச்சு. மனுஷ இருதயமே கர்த்தர் எடுக்க முடியுமா? எடுத்துட்டு மிருகத்தின் இருதயத்தை கொடுக்க முடியுமா? எப்படி பார்த்தீங்களா? எந்த ராஜாவும் தன் சேனையின் மிகுதியினால் ரட்சிக்கவே படும். யாராக இருந்தாலும் சரி, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, என்கிட்ட பணம் இருக்குது, என்கிட்ட பதவி இருக்குது, என்கிட்ட படிப்பு இருக்குது, எனக்கு அவ்வளோ தெளிவு இருக்குது, என்கிட்ட திறமை இருக்குது, இருதயம் மாற்றப்பட்டுச்சுன்னா ஒன்றுமே இல்லை, பைத்தியக்காரங்க மாதிரி தான் இருக்கணும். ஆனால் தேவன் எத்தனை நல்லவர். உங்களுடைய இருதயத்தை எல்லாம் Jesus Christ வினுடைய அந்த அவர் பட்ட பாடுகளின் வழியாய் உங்களுடைய இருதயத்தை எல்லாம் கல்லான இருதயத்தை உடைத்து சதையான இருதயமாய் மாற்றி வைத்திருக்கிறார். எதுக்கெடுத்தாலும் வீட்டில் எதுவும் சொல்லியாங்க, என்னை இப்படியே கோவப்படுத்துனா நான் மிருகமாக மாறிடுவேன்னு சொல்லாதீங்க. ஒருவேளை ஆண்டவர் இப்படி மாற்றிடாம மிருகம் வந்து கோவப்படும், கடிக்கும், கொதறன்னு மட்டும் நினச்சிடாங்க. மிருகம் அடர்ந்த காட்டுக்குள்ளே எத்தனையோ கொடூரமான மிருகங்கள் மத்தியில் போய் உட்காந்து வாழ ஆரம்பிச்சிடும் மிருகம். அப்படியும் கூட ஆண்டவரால் மாற்ற முடியும். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் அந்த nebuchadnezzar. அவன் மாறிட்டான். ஒரே நாள் இரவுல அவன் தூக்கம் வராமல் தன்னுடைய மேல் மாடியில் ஏறிக்கொண்டு எல்லா இடங்களையும் பார்க்கிறான். எல்லாவற்றையும் சம்பாதித்து விட்டோம், இவ்வளவு பெரிய அரண்மனையும் கட்டி விட்டோம் அப்படி என்று அவன் மனதில் எண்ணினது என்ன என்று எழுதப்பட்டிருக்கு பாருங்க. இருபத்தொன்பது முப்பதாம் வசனத்தை வாசிங்க. இந்த சொப்பனம் கண்டு பனிரெண்டு மாதம் சென்ற பின்பு ராஜா பாபிலோன் ராஜ்யத்தின் அரண்மனை மேல் உலாவி கொண்டிருக்கும் போது, இது என் வல்லமையின் பராக்கிரமத்தினால் என் மகிமை பிரதாபத்துக்கென்று ராஜ்யத்துக்கு அரண்மனையாக நான் கட்டின மகா பாபிலோன் அல்லவா என்று சொன்னான். அவனுடைய வல்லமையினால அவனுடைய மகிமை பிரதாபத்துக்காக அவனை எல்லாரும் போற்றுவதற்காக அவன் கட்டின அவனுடைய ராஜ்யத்துக்காக அரண்மனையாக கட்டின மகா பாபிலோன் அல்லவா என்று சொன்னானா. சொன்ன உடனே என்ன நடந்ததா? முப்பத்தி ஓராம் வசனம். இந்த வார்த்தை ராஜாவின் வாயில் இருக்கும் போதே வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, ராஜாவாகிய nebuchadnezzar ஏ, ராஜ்யபாரம் உன்னை விட்டு நீங்கிற்று. எந்த எதிராளிகளும் அவனை எதிர்த்து வரல, உள்ள இருக்கிறவங்க யாரும் துரோகம் செய்யல, யாரும் வேற விதமான அவனுடைய கையெழுத்தை மாத்தி போட்டு அவனுடைய ராஜ்யபாரத்தை பிடிக்க வரல, எதுவுமே நடக்கல. நான் கட்டின மகா பாபிலோன் என்று அவன் உள்ளத்தில் பெருமை கொண்டு அவன் வாயில் அந்த வார்த்தை பிறக்கிற நொடியில அவன் ராஜ்யபாரம் அவனை விட்டு நீங்கிற்று என்று ஒரு சத்தம் வந்தது. உடனே அவன் எதிலிருந்து தள்ளப்பட்டான் என்று எழுதப்பட்டிருக்கு பாருங்க. முப்பத்தி ரெண்டாம் வசனம், மனுஷரினின்று தள்ளப்படுவார். மனிதன் என்கிற அந்த கொள்கையில இருந்து நீ தள்ளப்படுகிறவனாய் மாறப் போகிறாய்ன்னு சொன்னாரு. மாறிட்டான். சொன்ன ஒரு நிமிஷத்துல, ஒரு இமைப்பொழுதுல அவன் மனுஷன் என்று தள்ளப்பட்டு அப்படியே அவன் கூனி குறுகி மிருகத்தின் இருதயம் அவனுக்கு கொடுக்கப்பட்டதுனால சரீரம் எப்படி இருந்தாலும் என்ன ஆச்சு, மிருகத்தை போலவே புல்லை திங்க ஆசை வந்துருச்சு. அப்படியே புல்லை மேயணும், அங்கிட்டு போகணும் இங்கிட்டு போகணும், அரமனை எதுவுமே பிடிக்கல. வெளியில எழுந்துச்சு ஓட ஆரம்பிச்சிட்டான். ஓடி குறிப்பிட்ட காலங்கள் ஆகும்போது அவனுடைய அந்த சரீரத்தின் ரூபங்களெல்லாம் எப்படி மாறினது என்று எழுதியிருக்கு பாருங்க. முப்பத்தி மூன்றாம் வசனம், அந்நேரமே இந்த வார்த்தை nebuchadnezzar நிறைவேறிற்று. அவன் மனுஷரில் நின்று தள்ளப்பட்டு மாடுகளைப் போல் புல்லை மேய்ந்தான். அவனுடைய தலைமயிர் கழுகுடைய இறகுகளைப் போலவும் அவனுடைய நகங்கள் பச்சைகளுடைய நகங்களைப் போலவும் வளரும் மட்டும் அவன் சரீரம் ஆகாயத்து பனியிலே நனைந்தது. அவன் தலைமுடி கழுகுகளை இறகுகளைப் போல மாறிச்சான். அவன் நகங்கள்லாம் பச்சைகளின் நகங்களைப் போல வளைஞ்சி நெளிஞ்சி கூர்மையாக வளரும் மட்டும் அவனுடைய சரீரம் எங்கே நனைஞ்சது? ஆகாயத்து பனியிலே நனைஞ்சது. அது அவனுக்கு நன்றாக இருந்துச்சு.
எல்லா மாகாணத்தையும் பிடித்து வைத்திருந்த அரசாண்ட பாபிலோன் ராஜாவுடைய இருதயத்தை தேவன் எடுத்து மிருகத்தின் இருதயத்தை கொடுத்தார். பெரிய வேலை ஒன்றும் நடக்கலை. ஆண்டவர் அப்படியே இருதயத்தை எடுத்துட்டு வேற இருதயத்தை கொடுத்தாருங்க. ஆப்ரேஷன் ஒன்றுமே நடக்கலை. ஒரே ஒரு வார்த்தை தான். அந்த வார்த்தையில் தள்ளப்பட்டான். அந்த வார்த்தையில் அவன் மிருகம் போல மாறினான். அருமையாய் உட்கார்ந்துருக்கிற தேவ ஜனமே, கர்த்தருக்கு பயப்படுங்க, கர்த்தருடைய வார்த்தைக்கு நடுங்குங்க. சில எல்லா நன்மைகளும் உங்களுக்கு வாய்த்ததானா இது என்னால் வந்தது என்னால் வந்ததுன்னு சொல்றதை நிறுத்துங்க. மனுஷனால் ஒன்றுமே முடியாது. மனுஷனை ஆளுகை செய்கிற தேவனால தான் முடியும். தேவனாலே வாழ்கிறோம், தேவனாலே சுவாசிக்கிறோம், தேவனால தான் நாம் எல்லா விதத்திலும் நடக்கிறோம், பேசுகிறோம் என்பதை உணர்ந்து கொள்ளுங்க. எல்லா இடங்களிலையும் உங்களை யாரும் பெருமையாக பேசும் போதும், உங்களை எங்கேயாவது தூற்றும் போதும், எல்லாவற்றிலும் நீங்கள் நினைக்க வேண்டியது அவர் கிருபையினால் வாழ்கிறேன் என்பதை மாத்திரம்தான் நீங்கள் நினைக்க வேணும். அந்த ராஜாவுடைய இருதயத்தில் நான் தான் எல்லாவற்றையும் செய்தவன் என்று பெருமை கொண்டது நிமித்தமாக அவனுக்கு எந்த துரோக செயலும் சுற்றி இல்லாமையே அந்த பெருமையே அவனுக்கு துரோகமாக மாறினது. அவன் ஒரு இமைப்பொழுத மாடை போல புள்ள திங்கிறவனாய் போய் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அவனுடைய முடியெல்லாம் கழுகினுடைய இறகை போல மாறினது என்று பார்க்கிறோம். இப்படிப்பட்ட ராஜா மீண்டும் மனம் திரும்பும் போது அவன் புத்தி அவனுக்குள்ள வந்தது. தேவன் அவனுக்கான குறித்த காலங்கள் முடிந்த உடனே அந்த புத்தி வந்த உடனே அவன் எழுத மறுக்கவே இல்லை, மறக்கவும் இல்லை. தேவன் உன்னதமான தேவன் என்னிடத்தில் செய்த அற்புதங்களையும் அடையாளங்களையும் நான் பிரசித்தப்படுத்துவது எனக்கு நன்மையாய் கண்டது என்று உலகத்திற்கு இப்படிப்பட்ட நிருபத்தை எழுதி வைத்திருக்கிறான் இந்த nebuchadnezzar. இவ்வளவெல்லாம் கண்டு வந்த பிறகு அவன் தேவனை எவ்வாறாக மகிமைப்படுத்துகிறான் எழுதப்பட்டிருக்கு பாருங்க. அவன் என்னென்னலாம் தேவனை புகழ்கிறான். முப்பத்தைந்தாம் வசனம், பூமியின் குடிகள் எல்லாம் ஒன்றுமில்லை என்று எண்ணப்படுகிறார்கள். அவர் தமது சித்தத்தின்படியே வானத்தின் சேனையையும் பூமியின் குடிகளையும் நடத்துகிறார். அவருடைய கையை தடுத்து அவரை நோக்கி என்ன செய்கிறீர் என்று சொல்லத்தக்கவன் ஒருவனும் இல்லை என்றேன். அருமையாய் தேவனை அறிகிறார் இந்த நேபுகாத்நேச்சாராகிய பாபிலோன் ராஜா. என்னதான் அவருடைய சித்தத்தின்படியே வானத்தின் சேனையையும் பூமியின் குடிய குடிகளையும் நடத்துகிறார். நன்றாக புரிந்து கொள்கிறான். அந்த பூமியின் குடிகளை நாம் அடிமைப்படுத்தி நாம் எல்லாரையும் சம்பாதிச்சு விட்டோம், எல்லாம் எல்லா தேசங்களும் நமக்கு கட்டுப்பட்டு இருக்கும் என்று நினைத்த அந்த ராஜாவுடைய எண்ணம் வானத்தில் இருக்கிற ஒரு சேனையை கூட கட்டுப்படுத்தவே முடியாது என்பதை உணர்ந்ததுனால இப்போ அருமையாக நிருபங்களை எழுதுகிறான். வானத்தின் சேனையையும் பூமியின் குடிகளையும் அவரே நடத்துகிறார், அவருடைய சித்தத்தின்படி நடத்துகிறார்.
பாபிலோன் ராஜாவுக்கு ஏன் கர்த்தர் இதை அனுமதித்தார், ஏன் இதை செய்தார் என்று பார்த்தா எழுதப்பட்டிருக்கு பாருங்க. தானியேல் நான்காம் அதிகாரத்துல பதினேழாம் வசனத்தை வாசிங்க. உன்னதமானவர் மனுஷருடைய ராஜ்யத்தில் ஆளுகை செய்து தமக்கு சித்தமானவனுக்கு அதை கொடுத்து மனுஷரில் தாழ்ந்தவனையும் அதன் மேல் அதிகாரி ஆக்குகிறார் என்று நரஜீவன்கள் அறியும்படிக்கு என்னானாராம் செய்கிறாராம். மனுஷனில் தாழ்ந்தவனையும் உயர்த்தி இந்த பூமியில ராஜாவாக வைக்க முடியுமா? அது தேவன் செய்கிறார் என்பதை எல்லாரும் அறிந்து கொள்ளணும் என்று செய்கிறாராம். ஆண்டவரால் கூடாது ஒன்றுமே இல்லை. தாழ்ந்தவனையும் அவர் உயர்த்த வல்லவர் என்பதை இந்த பாபிலோன் ராஜா உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதனாலே அவ்வளவு உயரத்தில் இருக்கிறேன் என்று நினைத்த ராஜா தன் மனதிலே எண்ணம் கொண்டு நான் கட்டின மகா பாபிலோன் என்று அவன் வாயில அறிக்கையிட்ட அந்த நேரத்திலே அவன் ராஜ்யபாரத்திலிருந்து தள்ளப்பட்டது மாத்திரமல்ல, மனுஷனின்றே தள்ளப்பட்ட அந்த அற்புதத்தையும் அடையாளத்தையும் அவன் கண்டதுனால எழுதுகிறான், வானத்தின் சேனையையும் பூமியின் குடிகளையும் கர்த்தர் தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படியே நடத்துகிறார் அல்லாமல் தாழ்ந்தவனையும் உயர்த்தி அழகு பார்க்க தேவனாலே முடியுமே அல்லாமல் மனுஷனால் ஒன்றும் முடியாது. இனி என் ராஜ்யபாரம் தேவ சித்தத்தின்படியே நடப்பதாக என்று அவன் உலகம் முழுவதும் நிருபங்களை எழுதி வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தெய்வமே மெய்யான தெய்வம், அந்த தானியேலின் தேவனே தேவன் என்று அறிக்கையிடுவதற்கு தயங்காமல் நிருபங்களை எழுதி கொடுத்தவன். உணர்ந்து கொள்ளுங்க, எந்த ராஜாவும் தன் சேனையின் மிகுதியினால் ரட்சிக்கப்படான். சௌரியவானும் தன் பலத்தின் மிகுதியினால் தப்ப மாட்டான். எதையுமே பணத்தை வச்சு சாதிச்சலாம், புகழை வச்சு சாதிச்சலாம், பதவி வச்சு சாதிச்சலாம், அறிவை வச்சு சாதிச்சலாம், ஞானத்தை வச்சு சாதிச்சலாம். தப்பிக்க ஒன்றுமே இல்லை. எல்லாவற்றுக்கும் தப்பித்து கொள்ள ஒரே வழி Jesus வே. Jesus வின் நாமத்தினால ரட்சிக்கப்பட்டு Jesus வின் நாமத்துக்குள்ளாக வாழுங்க. அவருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ அவரிடத்திலே ஜெபம் பண்ணுங்க, அவரிடத்திலே கேளுங்க. அவரிடத்துல எல்லாவித ஞானமும் அறிவும் அடங்கி இருக்கிறது, நிரம்பி இருக்கிறது. பரிசுத்தத்துக்கு அவர் ஒருவரே தேவன். பரிசுத்தத்தை தர அவரால் தான் முடியும். பரிசுத்தத்தை அவரிடத்துல கெஞ்சி கேளுங்க, எனக்கு பரிசுத்தம் தாரும் என்று, அவர் தான் தர முடியும். எந்த ஐஸ்வர்யவானும் எந்த பலவானும் தேவ கிருபை இல்லாம பூமியில வாழவே முடியாது. தப்பித்து கொள்ள வழியே கிடையாது. அருமையான யோவான் ஸ்நானன் சொல்லுகிறான், வரும் கோபத்துக்கு தப்பித்து கொள்ள உங்களுக்கு வகை காட்டினவன் யார்? ஒரு தப்பித்து கொள்ள ஒரு வகை காட்டியிருக்கிறாரு தேவன். தம்முடைய தீர்க்கதரிசிகளின் வழியாய், தம்முடைய ஊழியர்களின் வழியாய், ஞானத்தை வெளிப்படுத்தும்படியாய் தெரிந்து கொண்ட எல்லாவித சீசர்களின் வழியாய் ஒரு தப்பித்து கொள்ளும் வழியை இந்த உலகத்திலே கொடுத்தார். அந்த வழி ஆண்டவராகிய Jesus Christ என்னும் நாமம். அந்த நாமத்தின் வழியாய் வேண்டிக் கொண்டு பாவ மன்னிப்பை கேட்டு பாவத்தை அறிக்கையிட்டு மனம் திரும்பும் போது வரும் கோபத்துக்கு என்ன ஆகிக்கொள்ளலாம், தப்பித்து கொள்ளலாம். இப்படி ஒரு வகை காட்டினது யார்?
பிதாவாகிய தேவன். அந்த வகையை கற்றுக் கொடுக்க வந்தவர் யார்? கிறிஸ்து. அதிலே வாழ வேண்டிய பலனை தருகிறவர் யார்? பரிசுத்த ஆவியானவர். ஆகவே இந்த மூன்றும் முக்கியம் என்று உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய திறமையை, கல்வியை எதையும் நம்பாம கர்த்தரையே சார்ந்து வாழுங்க. Jesus Christ உங்களுக்காகப்பட்ட பாடுகளே நினைத்து, உங்களுக்காக மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்ததையே நினைத்து, உங்களுக்காக பரமேனதை நினைத்து, உங்களுக்கான வாசஸ்தலங்களை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறதை நினைத்து, உங்களை கரம் பிடித்து இவ்வளவு தூரமாய் வழி நடத்தி வந்ததை நினைத்து அவருக்கு நன்றி செலுத்தி இன்னும் அவர் பாதத்திலே பணிந்து அவரையே தொழுது கொண்டு இருங்க. உங்களை ஒரு நாள் ஆண்டவர் கைவிடவே மாட்டார். எல்லாவித இந்த பூமியின் ஆபத்துகளுக்கும் விபத்துகளுக்கும் இக்கட்டுகளுக்கும் இன்னல்களுக்கும் நெருக்கங்களுக்கும் உங்களை தப்பித்து கொள்ள ஒரு வகையை தந்து உங்களை காப்பாற்றி உங்கள் ஆவி ஆத்துமா சரீரத்தை கரைவிடாமல் காக்கவும் வல்லவராய் இருக்கிறார். அவரே ஆராதனை பண்ணுங்க, அவரே துதிங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. Amen.